வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும். கோவை லுலு ஹைபர் மாலில் தற்போது கொடுக்கப்பட்டுள்ள ஆஃபர் மக்களிடையே வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த ஆஃபர் காரணமாக அங்கே நடந்த சம்பவம் ஒன்றும் கவனம் பெற்றுள்ளது. ஆட்சிக்கு வந்த சில மாதங்களில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நான்கு நாள் அரசுமுறை பயணமாக துபாய் சென்றார். துபாயில் பல்வேறு அமைச்சர்கள் மற்றும் தொழிலதிபர்களுடன் முதல்வர் ஸ்டாலின் சந்திப்புகளை மேற்கொண்டார். அதேபோன்று துபாயில் நடந்த உலகளவிலான எக்ஸ்போவில் தமிழ்நாட்டின் அரங்கை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டை நோக்கி பல்வேறு முதலீடுகள் இந்த பயணத்தின் போது ஈர்க்கப்பட்டன. மேலும் இந்த பயணத்தின் ஒரு கட்டமாக லூலு ஹைபர் இன்டர்நேஷனல் நிறுவனம் தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய ஒப்பந்தம் செய்தது. இந்த நிறுவனம் தமிழ்நாட்டில் உணவு பதனிடும் தொழிற்சாலை அமைக்க உள்ளது. கிட்டத்தட்ட மூவாயிரம் பேருக்கு இதன் மூலம் வேலைவாய்ப்புகள் கிடைக்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. அதேபோல தமிழ்நாட்டில் இரண்டு மால்களை அமைக்கவும் லூலு நிறுவனம் முடிவு செய்ததாக கூறப்படுகிறது. இதற்காக லூலு குரூப் இன்டர்நேஷனல் நிறுவனத்தின் இயக்குனர் மற்றும் தலைவர் யூசப் அலி முஸ்லிமான் வீட்டில் அப்துல் காதருடன் முதல்வர் ஸ்டாலின் நேரில் சந்திப்பு நடத்தினார். இதனைத் தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதுவரை கேரளா மற்றும் பெங்களூரில் மட்டுமே அதிக கவனம் செலுத்தி வந்த அந்த நிறுவனம் தமிழ்நாடு பக்கம் தனது கவனத்தை திருப்பியுள்ளது. இவர்கள் ஏற்கனவே கேரளா, பெங்களூர்களில் மால்களை வைத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் தமிழ்நாட்டில் லூலு குழுமம் ஷாப்பிங் மால்கள், ஹைப்பர் மார்க்கெட்டுகள் மற்றும் உணவு பதப்படுத்துதல் மற்றும் உணவு பாதுகாத்தல் போன்றவற்றை அமைக்க மூவாயிரத்தி ஐநூறு கோடி முதலீடு செய்ய தமிழக அரசுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. விரைவில் இதற்கான பணிகள் தொடங்கப்பட உள்ளன. கோவையில் ஏற்கனவே முதல் கட்டமாக ஹைப்பர் மால் திறக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் கோவை லுலு ஹைப்பர் மாலில் தற்போது கொடுக்கப்பட்டுள்ள ஆஃபர் மக்களிடையே வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஆஃபர் காரணமாக அங்கே நடந்த சம்பவம் ஒன்றும் கவனம் பெற்றுள்ளது. நேற்று அங்கே மளிகை பொருட்களுக்கு அறுபது சதவீதம் தள்ளுபடி கொடுக்கப்பட்டது. தற்போதும் இதே தள்ளுபடி விலையில்தான் பொருட்கள் விற்கப்பட்டு வருகின்றன. இன்னும் பல பொருட்களுக்கு ஐம்பது சதவீதம் வரை தள்ளுபடி கொடுக்கப்பட்டுள்ளது. மற்ற பொருட்கள் மற்ற பொருட்கள் முப்பது முதல் நாற்பது சதவீதம் தள்ளுபடி கொடுக்கப்பட்டுள்ளது. இதனால் அங்கே நேற்று மக்கள் கூட்டம் அலைமோதியது. போன்று அங்கே ஒரு மணி நேரத்திற்கு ஒரு ஆஃபர் என்ற திட்டமும் உள்ளது. இதன் அடிப்படையில் தினமும் ஒரு மணி நேர இடைவெளியில் ஆஃபர் மாற்றப்பட உள்ளது. இதனால் அங்கே மக்கள் கூட்டம் அலைமோதியபடி இருக்கின்றன. ஜூலை நான்காம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை இந்த ஆஃபர்கள் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரும் நாட்களில் இந்த ஆஃபரானது மின்னணு சாதனங்களுக்கு அறிவிக்கப்படலாம் என்ற தகவல்களும் வருகின்றன.